இப்போது வழக்கமானது தான், நான் வெளியூரில் இருக்கேன், என்னால் வர முடியாது, எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் சொந்தக்கார யாரையாவது அனுப்பி வாங்கிக்கிங்க. இதுதான் நம்ம கோயிலில் இது இலவசம் தரோம், யாரையாவது அனுப்பி வாங்கி. எதுவுமே எனக்கு பண்ண முடியல, எனக்கு இந்த குபேர முடிச்சு வேணும் அப்படின்னா நான் இதில் ஒரு கொரியர் நம்பர் போட்டுறேன். வழக்கமானது தான். ஏற்கனவே கூட நீங்கள் இந்த கல்வி மகா தாயத்து வாங்கியிருப்பீங்க, அதுக்கு முன்னாடி அந்த கும்பமேளா பிரசாதம் வாங்கியிருப்பீங்க, அதுக்கு முன்னாடி வந்து அந்த இதெல்லாம் கொடுத்தோம் இல்லையா, அப்போல்லாம் அதெல்லாம் வாங்கி அதே மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இதை தமிழ்நாட்டுக்குள்ளேன்னா 350லேருந்து 400 ரூவா கேட்பாங்க. தமிழ்நாட்டை தாண்டினா இந்தியாக்குள்ளே தான், வெளிநாடு கிடையாது. தமிழ்நாட்டை தாண்டி பெங்களூர் மாதிரி இடங்கள், கல்கட்டா மாதிரி இடங்கள் கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இதை வந்து 500 ரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம கொரியருடைய கம்பெனிக்கு சொன்னோம்னா அந்த நம்பரை போடுறோம். உங்களுக்கு அப்படி தேவைன்னா நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். 400 ரூவா, 500 ரூவா. 400 ரூபாங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளே 350 400 கேட்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா இந்த வாட்டி மாற்றிருக்காங்க எல்லாம். தமிழ்நாட்டை தாண்டினா 500 ரூவா கேட்பாங்க.